ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க.
தக்காளி பச்சை மிளகா இருக்குங்க. அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கேன். குக்கும்பர் இருக்குது, முட்டை இருக்குது. முட்டை வந்து ஆம்லேட் பண்ணணும், ஆம்லேட் போடணும். கொத்தமல்லி, எறா இருக்குங்க. ப்ரான் ப்ரான் வச்சு பிரியாணி தாங்க பண்ணணும். அங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு கூட அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு பாருங்களேன், கீரை வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, கீரையை வச்சு ஒரு பொரியல் ஒன்று பண்ணிடலாம். சரி வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ஒன்று நினச்சோம்னா அதுவாக ஒன்று நடக்குதுன்னு. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி ஆயிடுச்சு. காலையில் காலையில் ஏஞ்சி தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவு எடுத்தங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஐஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஓவர் கூலிங் ஆயிடுச்சுங்க ஃப்ரிட்ஜு. அப்படியே மூடி எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தங்க. எடுத்து தோசையை ஊற்றுனாங்க பாருங்கள். தோசை தோசை வரவே இல்லைங்க. அதையும் எடுத்து ஓரம் தள்ளி போட்டேங்க நான். தோசை சுட முடியலங்க. சரி முட்டை ஆம்லேட் போடலான்னு சொல்லிட்டு முட்டையை எடுத்தேங்க. இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு முட்டையை பார்த்துருப்பீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். முட்டை ஐஸ் கட்டியாக ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து நான் ஆம்லேட் போடணுங்க. டைம் வேறு ஆகுது. அது கூடயே ஒரு பத்து நிமிஷம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை போட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருந்தாங்க. அது கூட போராட்டம் அது முடிஞ்சுதுங்க. அது கூட ஒரு பத்து நிமிஷம் போராடிட்டு அதுக்கப்புறமா சரி வெங்காய பச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தயிர் எடுத்தேங்க. அங்கே பாருங்கள் தயிர். அது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சண்டை போட்டேங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் பல தடங்கள், அதையும் மீறி சமாளிச்சுக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு எப்படியோங்க இன்றைக்கி சமையல் முடிச்சதே போராட்டமாக ஆயிடுச்சுங்க. என்னென்ன செஞ்சுருக்கேன் பாருங்கள். ப்ரான் பிரியாணி பண்ணியிருக்கேன். அரைக்கீரைங்க தேங்காய் போட்டு பொரியல் பண்ணேங்க. அப்புறம் வெங்காய பச்சடி பண்ணியிருக்கேங்க. அப்புறம் குக்கும்பர் சாலட் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை ஆம்லேட் போட்டேங்க வெற்றிகரமாக. அப்புறம் கஞ்சி தாங்க ஆஸ் யூஷுவல் காலையில் எல்லாருக்கும். சரி வாங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டணும். பிள்ளைங்க கீரை கடையல் பண்ணால் தாங்க சாப்பிடுவாங்க, கடைஞ்சாதான் சாப்பிடுவாங்க. பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு கீரை வைக்கலங்க. மற்றபடி மற்ற எல்லாத்தையும் வச்சு பேக் பண்ணி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் சமையல். பாய், thank you.